Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி அண்ட் ஜீ தமிழ் நடிகைக்கு கிடைத்த ஒரு பிக் project இது. அவங்களோட ஃபஸ்ட்டு மூவி. அதை பற்றின அப்டேட் வந்து அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, பிரணிகா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். நம்மளோட விஜய் டிவியில் ஒரு சீரியல் பண்ணியிருக்காங்க, பாவம் கணேசன் அப்படின்னு சொல்லிட்டு. கரண்ட்டாக நம்மளோட ஜீ தமிழில் வந்து 2-3 சீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. மீனாட்சி பொண்ணுங்க அப்படிங்கிற சீரியலில் வந்து நடிக்கிறாங்க. அதே போல் கரண்ட்டாக சந்தியராகம் அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிட்ருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகையும் கூட. ரொம்ப குட்டியாக அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கும். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் என்ன ஷேர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஹிப்ஹாப் தமிழாவோட மூவியில், அதாவது பிடி சார் அப்படின்ற ஒரு மூவியில் அவங்க வந்து சிஸ்டர் ரோலில் வந்து நடிச்சிருக்காங்க. இது அவங்களோட ஃபஸ்ட்டு மூவியாம். அந்த ஒரு ப்ரெஸ் மீட் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு போல இருக்குது. அந்த ப்ரெஸ் மீட்க்கு வந்து போனப்போ எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருக்கா அவங்களுக்கு, இந்த யூனிவர்ஸ் வந்து அவங்கள லவ் பண்ணுறதை பார்க்கும்போது அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு நன்றி சொல்லியிருக்காங்க, நீங்கள் கொடுக்குற லவ்வுக்கும் சப்போர்ட்டுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, நெக்ஸ்ட் லெவல் நான் ரீச் பண்ணுறதுக்கு என்னோட கெரியரில் அப்படின்னு சொல்லி, இந்த அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க் பண்ண அந்த எனர்ஜெட்டிக்கான டீம், பிடி சார் டீம் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லியிருக்காங்க. இந்த மூவி வந்து எப்போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னா, May 24 அன்னைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த மூவியை பார்த்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்பவும் போல் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பு கொடுத்த டீமுக்கும் ஹிப்ஹாப் தமிழா எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள் பிரணிகா, இந்த மூவி சக்ஸஸ்ஃபுல்லாக அமையிறதுக்கு.